Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஹெல்த்தியான கேழ்வரகு களி தாங்க. எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி நல்லா கொதித்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கேழ்வரகு மாவை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வெயிட் பண்ணுங்கள், மாவு நல்லா வெந்து வரட்டும். இப்போது பருப்பு கடையிற மற்ற வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கெட்டியான பதம் வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மாவும் நல்லா வெந்து வந்துடுச்சு. நல்லா கெட்டியான பதத்துக்கும் வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆறட்டும். கையை தண்ணியில் தொட்டு இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மறுபடியும் கை தண்ணியில் தொட்டு இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி உருண்டை செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அது தொட்டுக்க கடல சட்னி சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.